பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோமதி வந்து தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்போ காந்திமதி வந்து, கோமதி உன்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் கோமதின்னு சொல்லிட்டு வர சொல்கிறாங்க. என்ன விஷயத்தை பற்றி பேச போறேன்றது எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாம் குமார் விஷயத்தை பற்றி தானம்மா பேச போறேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆமாம், அதை பற்றி தான் பேச போறேன்னு சொன்னதும், அம்மா எனக்கு குமார் விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைனாலும் உனக்காக நான் போய் பேசினேன், அதுக்கு எனக்கு தேவையில்லாத கேள்விதான் வந்துச்சு, எதுக்காக அந்த வேலைன்னு சொல்லிட்டு நான் அமைதியாகவே ஆயிட்டேன்னு சொல்கிறாங்க. வீட்டில் யாரும் யாராவும் இல்லைம்மா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு நான் என்னம்மா பண்ணட்டும், உன் பேரன் பண்ண வேலை அப்படி, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அவன் பண்ணது தப்பு தான், பொண்ணு கடத்துற அளவுக்கு அவன் போயிருக்க கூடாதுதான், இருந்தாலும் மனசு முழுக்க ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இது கேட்டதும் உடனே என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் வருத்தத்துல சரிம்மா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்ததா வந்து நம்ம கோமதி வந்து பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எதுக்கும் பேசி பார்க்கலாமேன்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு, என்னங்க அம்மா வந்திருந்தாங்கன்னு சொல்றாங்க. என்ன விஷயமா வந்திருந்தாங்க? இல்லைங்க, குமார் பண்ணது தப்பு தான், இனி அப்படி ஒரு தப்பு அவன் பண்ண மாட்டானா, அதனால வந்து கேஸை வாபஸ் வாங்க சொல்றாங்கன்னு சொன்னதும் உடனே கதிர் கோவப்படுறாங்க. என்னது கேஸ் வாபஸ் வாங்குறதா, அதெல்லாம் முடியவே முடியாது, என்னாலும் சரி கேஸை வாபஸ் வாங்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்துல கதிர் இருக்காங்க. இப்ப ராஜியும் வழியில நடந்து போயிட்டு இருக்காங்க. ராஜு கிட்டையும் வந்து வடிவு வந்து பேசுறாங்க. இந்த பிரச்சனை ஆரம்பிச்சது உன்னாலதான், உன் வாழ்க்கையாலதான், தயவு செஞ்சு குமார் கேஸை வாபஸ் வாங்க சொல்லு நல்லா சொல்றாங்க. இப்ப ராஜியும் பேசுறதுக்காக தான் ரொம்பவே ஈகரா இருக்காங்க. வந்து கேட்டதுமே வந்து கோமதி வந்து இந்த மாதிரி ஒரு பதில் வந்ததோ கோமதியால இதுக்கு மேல எதுவும் பேச முடியாதுன்னு அமைதியாயிடுறாங்க. என்னங்க இல்லைங்க அது வந்துன்னு சொன்னா கூட அதை பத்தி எல்லாம் வந்து எதுவும் பேசாத, அரசிக்கு நியாயம் கிடைக்கணும், அவன் பண்ண தப்புக்கு தண்டனை கிடைக்கணுன்றதுல தெளிவா வந்து பாண்டியன் வந்து இருக்காங்க. அதே மாதிரிதான் சரவணன், செந்தில், கதிர்னு சொல்லிட்டு மூணு பேருமே அதே தெளிவுல தான் வந்து இருக்காங்க. இப்ப வேற வழி இல்லாம அரசி கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அரசி கிட்ட போறாங்க. அரசி வந்து அப்பா என்ன முடிவெடுக்கிறாரோ அதுதான் சொல்லிட்டு போனதும் இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. கோர்ட்டுக்கு போறதுக்காக எல்லாரும் இருக்காங்க. காந்திமதி, வடிவு, மாரின்னு சொல்லிட்டு ஏன் சக்திவேல் முதல் கொண்டு எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அப்பா அம்மா கிட்ட சண்டை போடாதீங்க, நான் போயிட்டா திரும்ப எப்ப வருவேன்றது எனக்கே தெரியாது, தயவு செஞ்சு இதை வச்சு யாரும் வந்து மறுபடியும் எதிர் வீட்டில் போயிட்டு சண்டை போடாத இருங்கன்னு எல்லாம் சொல்லி குமார் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி எல்லாம் இதை பார்த்து சக்திவேல் முத்துவேல்னு சொல்லிட்டு எல்லாருமே மாறி மாறி ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க குமார். அதோட இந்த எபிசோட முடிச்சு.